நரி மற்றும் திராட்சை. தோல்வியை ஏற்றுக்கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும். ஒரு நாள் கடுமையான வெயில். ஒரு பசித்த நரி வயிற்றை நிரப்பிக் கொள்ள உணவு தேடிக் காட்டில் அலைந்து கொண்டிருந்தது. பல மணி நேரமாக அது எதையும் கண்டுபிடிக்கவில்லை. வெயில் சூடு அதிகரித்தது. அதன் கால்கள் வலித்தன. ஆனால் வயிற்றில் பசி தாங்காமல் இருந்தது. சில தூரம் சென்றபோது நரியின் கண்களுக்கு முன்னால் ஒரு அழகான திராட்சைத் தோட்டம் தெரிந்தது. பச்சை இலைகளின் நடுவே கருப்பாக மிளிரும் திராட்சைகள் பெரிய கொத்துகளாக தொங்கின. அவற்றின் வாசனை நரியின் மூக்கை வருடியது. ஆஹா, இவை எவ்வளவு இனிமையாக இருக்கும் என்று நரி மகிழ்ச்சியுடன் சொன்னது. நரி குதித்து அந்த திராட்சையை எடுக்க முயன்றது. முதல் முயற்சி தோல்வி. இரண்டாவது முயற்சி இன்னும் தோல்வி. மூன்றாவது முறையும் குதித்தது. ஆனால் திராட்சை இன்னும் மிகவும் உயரத்தில் இருந்தது. பலமுறை முயன்றாலும் நரி அதை எட்ட முடியவில்லை. வெயிலும் பசியும் சேர்ந்து நரி சோர்ந்து போனது. இறுதியில், இது புளிப்பான திராட்சைதான், எனக்கு பிடிக்காது என்று சொல்லிக் கொண்டு அங்கிருந்து சென்றது.
கதை சொல்லும் பாடம்: சிலர் பெற முடியாததை மதிப்பில்லாததாகச் சொல்லிவிடுவார்கள். ஆனால் அது உண்மையல்ல. நாம் நமது தோல்விகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால்தான் அதிலுள்ள தவறுகளை சரி செய்து கொண்டு அடுத்த முறை வெற்றியை பெற முடியும். குழந்தைகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? இதைப் போல இன்னும் நிறைய கருத்துள்ள கதைகளை பார்க்க Brainy Kids Story Time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.